நாளை கொண்டாடும் வகையில் ஆவடி மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பில் மாவட்டம் முழுக்க கொடியேற்றி தந்தை பெரியாருடைய கோட்பாடுகளை விளக்கி மக்களிடம் பரப்புரை பயணம் மேற்கொண்டு வருகிறது. அந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக நம்முடைய கொரட்டூர் பகுதியில் தந்தை பெரியாருடைய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செய்ய இருக்கிறார்கள். கொரட்டூர் பகுதி தலைவர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்கள் கொடியை ஏற்றுவார். நம்முடைய அம்பத்தூர் நகர தலைவர் ராமலிங்கம் அவர்கள் தலைமையில் பன்னீர்செல்வம் அவர்கள் தன்மான கொடியை ஏற்றி வைப்பார்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்,
தனித்தனியா எடுங்க கையில. மேல கொஞ்சம் மேல அந்த வலதுகையை இறக்குங்க ஐயா.
தோழர் பொறியாளர் தர்மன் அவர்கள் 5 விளக்கி கூறுவார்.
மானம் அறிவும் மனிதனுக்கு அழகு. அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரின் 147வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்றைக்கு இந்த சுற்றுப்பயணமானது தொடங்கியுள்ளது. தந்தை பெரியாரினுடைய 147வது பிறந்த நாள் லண்டனில் கொண்டாடுறோம், அமெரிக்காவில் கொண்டாடுறோம், இங்கிலாந்தில் கொண்டாடப்படுகிறது. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தந்தை பெரியாரினுடைய உருவப்படத்தை திறந்து வைத்திருக்கிறார். இப்படி எல்லா நாட்டிலும் கொண்டாடுற ஆனால் ஒரு சிக்கல்.
என்ன கேட்டா, தந்தை பெரியாரை பார்த்தாலே பயமாக இருக்கு. ஏன் பயம் கேட்டா, தந்தை பெரியார் மட்டும்தான் முழுமையான சிந்தனையை தோலுரித்து காட்டினார். இந்த நாட்டில் 3% 93% இருக்கக்கூடிய நேரம் முழுவதும் படிக்க முடியல. எல்லா முறையிலும் ஏன் படிப்பதற்கான இடம் எங்கே என்று கேட்ட தலைவர் அறிவுலக பேரறிஞர் பெரியார். ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து இன்றைக்கு ஒரு IPS உருவாகி இருக்கிறார், IAS உருவாகி இருக்கிறார், டாக்டர் உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த இயக்கம் செய்த புரட்சியை அன்றி வேறு எதுவுமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்தில் சொன்னாங்க, சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காது. யாரு சூத்திரன்? அந்த 3% பார்ப்பனிய ஆதிக்கவாளர்களை தவிர எல்லாரும் சூத்திரன். யாரும் படிக்க கூடாது, புத்தகத்தை கையில் எடுக்கக்கூடாது, நாக்கை இழுத்து வைத்து அறுக்க வேண்டும். மனதை நிறுத்தினால் மனதை கடப்பாக்கிக் கொண்டு கேட்டால் காதில் ஈரத்தை காட்டி சொன்ன மதம் இங்கே இருக்கிறது. இந்த இந்து மதத்தில் தான், வர்ணாசிரமத்தில் தான், மனு தர்மத்தில் தான் எது கொடுத்தாலும் கல்வி கொடுக்காதே. இதுதான் எழுதி வச்சாங்க. ஒரு மிக கடவுள் ராமன் அப்படிதான் பார்ப்பானையும் வரையறையும் உருவாக்கியதாக ஒரு கடவுள் இருந்தால் அந்த கல்லை உடைத்து ரோட்டில் தனியாக போடுங்கள் என்று சொன்ன தலைவர் யாராலும் சொல்ல முடிஞ்சது? தந்தை பெரியார் சொன்னாரு. அந்த கடவுள் தான் ஜாதி இருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த கடவுள் தான் இங்கே மனம் இருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த மனிதனுக்கு மனிதன் சமம் சட்டம்தான் என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தை என்னுடைய தத்துவம் பாயும் என்று சொன்னார். அதனால்தான் இன்றைக்கு வரைக்கும் தந்தை பெரியார் உயர்த்தி பிடித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த கருத்து இந்த சுற்றுப்பயணத்தில் தொடங்கி இருக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க, மாணவர்கள் இந்த சுற்றுப்பயணத்துல வந்திருக்கிறார்.
தொழில் முனைவோராக பெற்ற தாய் தகப்பன்களை பெண் குழந்தைக்கு பிறந்தால் சொன்னபோது நீங்கள் இந்த நாட்டின் அறிவு ஊற்று என்று சொன்னார். அவர்தான் அறிவு பெரியார். பெண்கள் கையில் இருக்கக்கூடிய கரண்டியை பிடித்துவிட்டு அவங்க கையில புத்தகத்தை கொடுங்க, வீட்டை விட்டு வெளியில வர சொல்லுங்க, பள்ளிக்கூடத்துக்கு போக சொல்லுங்க, கல்லூரிக்கு போக சொல்லுங்க. படித்து வாங்கிய பட்டங்கள் பெண்களின் பெயருக்கு பின்னால் போடுங்க என்று சொன்ன தலைவர் அறிவுரை தந்தை பெரியார். அதனால்தான் இன்றைக்கு பெண்களின் பெயருக்கு பின்னால் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜாதி மட்டுமெல்லாம் ஒழிந்து BSc, BCom, MBBS, lawyer என்ற பட்டம் எங்கள் பிள்ளைகளின் பெயருக்கு பின்னால் போடப்படுகிறது என்று சொன்னார். ஒரே காரணம் அறிவு இந்த சுயமரியாதை இயக்கம் ஆனால் சுயமரியாதை இயக்கத்தின் தேவை இருக்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. உடனே சொல்லுவோம், ஏன் தந்தை பெரியார் காலத்துக்கு எங்களுக்கு அறிவு கிடையாதா, மானம் கிடையாதா, சுயமரியாதை கிடையாதா? இருந்தது. எந்த அளவுக்கு தெரியுமா இருக்குது? என் பாட்டாளருக்கு வயசு 60, பாட்டுக்கு வீட்டு பிள்ளைக்கு வயது 6 இருக்கும். ஆனாலும் அந்த 6 வயது பிள்ளைய பார்த்தா என் 60 வயதை கடந்த பாட்டானால் கும்பிடுறேன் சாமின்னு சொல்லணும். காசு கொடுத்து துணி வாங்கலாம், தோல்ல போட முடியாது. காசு கொடுத்து செருப்பு வாங்கலாம், கால்ல போட முடியாது. அகத்தின் வழியாக சொன்னார். சூத்திரனை வீட்டில் வீடுகள் இருக்கக்கூடிய பெண்கள் சொன்னார். இவ்வளவு இழிவை சுமந்து கொண்டிருந்த இந்த நாட்டில், இந்த சமுதாயத்தில் ஒரே ஒரு தலைவர் மட்டும்தான் சொன்னார். அவர்கள் உயர்ந்த ஜாதி கிடையாது, நீ தாழ்ந்த ஜாதியும் கிடையாது, நீ சூத்திரன் கிடையாது, சுயமரியாதை உடைய தமிழன் என்று சொல்லி தன்மான அடியெடுத்து தட்டி எழுப்பி அறிவுரை பெரியார் இந்த மட்டுமல்ல, நீங்கள் எத்தனை நூற்றாண்டு கடந்தாலும் இளைஞர்களின் கையில் தத்துவம் என்று சொல்லி மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு தன்மானத்தோடு வாழ.